ஒஸ்மன் ஜெராட் எனும் இவர் தனது உருவத்தை மாற்றியிருக்கலாம் என போலீசார் தெரிவிக்கின்றனர். குறித்த நபர் தற்போது இருப்பதாக சந்தேகிக்கப்படும் வடிவங்களே இவை. நாற்பத்தி ஆறு வயதான சந்தேக நபர் தெமட்டகொட பிரதேசத்தைச் சேர்ந்தவர் ஆவார். கடந்த இருபதாம் திகதி I S I S உறுப்பினர்கள் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் நான்கு இலங்கையர்கள் குஜராத்தின் அகமதாபாத்தில் குஜராத் பயங்கரவாத தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டிருந்தனர். கைது செய்யப்பட்டவர்கள் தொடர்பில் இலங்கையின் பாதுகாப்பு பிரிவினர் முன்னெடுத்த விசாரணைகளில் பல விடயங்கள் வெளிக்கொணரப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்டவர்களில் ஒருவரான Mohammed Nusrat Singapore, Malaysia, Dubai உள்ளிட்ட நாடுகளிலிருந்து தொலைபேசி உபகரணங்கள் மற்றும் மின்சார சாதனங்களை கொண்டு வந்து கொழும்பில் விற்பனை செய்த ஒருவர் என தெரிய வந்துள்ளது. கொழும்பில் தங்கியிருந்த நுஸ்ரத் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினாறாம் திகதி ஹெரோயினை வைத்திருந்ததாக கூறி கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்ட ஒருவராவார். முகமது நஃப்ரான் இலங்கையில் திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் குழுவின் தலைவரான பொட்ட நஃபரின் மகனாவார். அவர் பதினாறு வயதிலிருந்து இந்தியா, துபாய் உள்ளிட்ட நாடுகளிலிருந்து தனது தாயாருடன் துணிகள், சாக்லேட் உள்ளிட்டவற்றை இலங்கையில் விற்பனை செய்து வந்துள்ளதுடன் இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு ரத்தினம் மற்றும் ஆபரண குற்றச்சாட்டுகளின் கீழ் கைது செய்யப்பட்டிருந்தார். கைது செய்யப்பட்டுள்ள ஏனைய இரண்டு உறுப்பினர்களான மொஹம்மட் ஃபாரிஸ் மற்றும் மொஹம்மட் ரஸ்தீன் ஆகியோர் இந்தியாவிற்கு சென்றுள்ள முதல் சந்தர்ப்பம் இதுவாகும். மொஹம்மட் ஃபாரிஸ் புறக்கோட்டையில் கூலி தொழிலாளியாக பணியாற்றியுள்ளதுடன் கடந்த வருடம் மார்ச் மாதம் பதினோராம் திகதி மற்றும் நவம்பர் மாதம் முதலாம் திகதி கொழும்பு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் கைது செய்யப்பட்டிருந்தார். கடந்த இருபத்தி ஓராம் திகதி அவரது நண்பரான ஷமீர் அமீர் என்பவரை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் கைது செய்திருந்தனர். முகமது ஃபாரிஸ் கடந்த பத்தொன்பதாம் திகதி இலங்கையிலிருந்து சென்னைக்கு சென்றுள்ளார். முகமது ரஸ்தீன் முச்சக்கர வண்டி சாரதி ஆவார். அவர் ஐஸ் போதைப் பொருளுடன் தொடர்புடைய ஒருவர் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினாறாம் திகதி கொழும்பு கரையோர போலீசாரால் முகமது ரஸ்தீன் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை நடத்திய தேசிய தௌஹீத் ஜமாத் பயங்கரவாத குழுவின் உறுப்பினர்களே இவர்கள் என த ஹிந்து பத்திரிகை நேற்று செய்தி வெளியிட்டிருந்தது. யூதர்கள், கிறிஸ்தவர்கள், பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர்கள் அந்த கட்சியின் தாயமைப்பான ஆர் எஸ் எஸ் அமைப்பை குறிவைக்குமாறு தமக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டதாக கைது செய்யப்பட்டுள்ள நான்கு இலங்கையர்களும் ஏற்றுக்கொண்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் கடந்த வாரம் செய்தி வெளியிட்டிருந்தன. பாகிஸ்தானில் I S I S தலைவராக செயற்படும் அபு என்பவரின் ஆலோசனைக்கமைய இந்தியாவில் தாக்குதல் நடத்த திட்டமிட்டிருந்ததாக கைது செய்யப்பட்டுள்ள இளைஞர்கள் வாக்குமூலம் வழங்கியுள்ளனர்.